அன்பு பிரியமானவர்களே, நம்முடைய Stella Romola வுக்கு டேனியல் டேவிட்சனுக்கும் அழகான ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது. அதற்காக வருகிறதான நாட்களில் சீக்கிரத்தில் வளகாப்பு நடக்கப் போகிறது. அதற்கு அவங்களே இன்ஸ்டாவில் எங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து பதிவிட்டிருக்காங்க. இது பார்க்கும்போது மகிழ்ச்சியான ஒரு தருணம். கண்டிப்பாக இதை வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு தருணத்தை கொடுத்த கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வளகாப்பு தேதியை சீக்கிரத்தில் அறிவிப்பார்கள். அப்பொழுது நம்முடைய ஜெபங்கள் வீணாக போகாது. நிச்சயமாகவே முடிவுண்டு நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னது பிரகாரம் இவர்கள் தேவனை துதிக்கிற போதும் பாடுகிற போதும் இவர்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதற்காக நம்ம ரொம்ப நாட்கள் ஜெபித்திருக்கிறோம். ஜெபத்தை கேட்ட ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். நல்ல ஒரு செய்தியை கேட்கலாம். சீக்கிரத்தில் வளகாப்பு நடக்கும். அதற்காக நாம் அழைக்கப்படுவோமா என்று தெரியாது. ஆமென்.